பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணுறதா இருந்தோம். நீங்கள் இவ்வளோ தூரம் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. பாண்டிச்சேரி ஈவெண்ட்டுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. 27ஆம் தேதி ஈவெண்ட்டு. இதுக்கு மேலே எங்களால் ஆள் அக்காமடேட் பண்ண முடியாது. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்காதீங்க. உங்கள் அட்ரஸை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். திரும்பி இன்னொரு ஈவெண்ட் பாண்டிச்சேரியில் பண்ணுறோம். அங்கே உங்களை டெஃபினட்டாக நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நீங்கள்லாம் இந்த அவர் கிளாஸ் பார்த்துருப்பீங்க. நான் ஒரு ஃபோட்டோ போட சொல்கிறேன். அது என்ன ஆகும்னா, மேலே மண் இருக்கும், கீழே மணல் அப்படியே கொஞ்சம் கீழே விழுந்துட்டே வரும். ஒரு ஹவருக்கு ஒரு வாட்டி அந்த அவர் கிளாஸு முடிஞ்சிடும். முன்னெல்லாம் இந்த பெண்டுலம் கிளாக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அவர் கிளாஸு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேலே இருக்கிற கோப்பை வந்து பாஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. பாஸ்ட்டுங்கிறது நம்மளுக்கு முடிஞ்சு போன டைம். கீழே காலியாக இருக்கிறது ஃப்யூச்சர், வரப்போகிற டைம். மணல் மேலே இருக்கும், கீழே ஒரு சின்ன ஒரு கண்ணாடி, அதுக்குள்ளமா டைம் வரும். அதுக்குள்ளே மண் விழுந்துகிட்டே இருக்கும், கீழே விழுந்துகிட்டே இருக்கும். இது எதுக்கு இன்றைக்கி இதை பற்றி பேச சொல்கிறேன்னா, நீங்கள் பாஸ்டில் இருக்காதீங்க, ஃப்யூச்சர்லேயும் இருக்காதீங்க, ப்ரெசண்ட்டில் இருங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த ப்ரெசண்ட்டுங்கிறது இன்றைக்கி இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு. எனக்கு 1000 ப்ராப்ளம் இருக்கலாம். இந்த ப்ராப்ளம் இன்றைக்கி இப்போ என்னை அஃபெக்ட் பண்ணுறதா அப்படிங்கிறத பற்றி தான் நான் கவலைப்படணும். எனக்கு நிறைய சோகங்களும் இருக்கலாம், நிறைய கோபங்கள் இருக்கலாம், எனக்கு தாபங்களும் இருக்கலாம், எனக்கு சந்தோஷங்களும் இருக்கலாம். நம்ம சந்தோஷத்தை பற்றி பேசுறதில்ல, ஏன்னா அது ஒரு ஹாப்பி இமோஷன். என்னோடய சோகங்கள் என்ன இப்போ இம்பேக்ட் பண்ணுறது? என் வாழ்க்கையில் எனக்கு நடந்த பெரிய சோகம் எங்கள் அம்மா செத்து போனது. அது வரைக்கும் எங்கள் அம்மாவை இமோஷ்னலாக நான் ரொம்ப டிபெண்ட்டாக இருந்தேன். அது என்னோடய பாஸ்ட். இப்போ எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் அம்மா நான் அம்மா வர போகிறதில்ல. அது எனக்கு இன்றைக்கி வருத்தம். பட் அந்த வருத்தம் என்ன இந்த வீடியோ பண்ணுறத அஃபெக்ட் பண்ணுறத நான் அஃபெக்ட் பண்ணலை. அதே மாதிரி ஃப்யூச்சரில் நானும் இறந்துடலாம். அது என்றைக்கு இறப்பேன்னு எனக்கு தெரியாது. பட் நிச்சயமாக ஒரு நாளைக்கு இந்த உலகத்தில் பிறந்தவன் போய் தான் ஆகணும். அது என்னை பற்றி நான் கவலைப்படக்கூடாது. ஆனால் அப்பப்போ பயம் வரும், பெரிய பயம் வரும். அதுதான் மரண பயம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஃப்யூச்சரில் நான் இதானா, நான் ஒரு பெரிய கம்பெனி எம்டி ஆனா, நான் இதானா அது ஆனா அப்படின்னு நினைக்கலாம்.
பட் அதை பற்றியும் நினச்சி என் டைமை நான் வேஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஃப்யூச்சருங்கிறது பின்னாடி வருது. நான் நடந்ததை பற்றியும் வருத்தப்பட முடியாது, நடக்கிறது போகிறத பற்றியும் வருத்தப்பட முடியாது, நடந்து வரப்போகிற சந்தோஷத்துக்கு இன்றைக்கி சந்தோஷப்பட முடியாது. ஆனால் இந்த ஹியூமன் மைண்டுங்கிறது ஒரு குரங்கு. இன்ஃபேக்ட் ஆதிசங்கரர் விவேக சூடாமணின்னு ஒன்று புஸ்தகம் எழுதியிருக்கிறார். பெரிய ஃபிலாசபி புஸ்தகம், தத்துவ புஸ்தகம் அது. அந்த புஸ்தகத்தில் ஹியூமன் மைண்டுங்கிறது ஒரு குரங்கும்பார். இந்த குரங்கு ஒரு இடத்துல சும்மா இருக்காது, மரத்துக்கு மரத்துக்கு தாவிக்கிட்டே இருக்கும். அது சாதாரண குரங்கு. ஆனால் அந்த ஹியூமன் மைண்டுங்கிறது சாதாரண குரங்கு கிடையாது. அது கல் குடித்த குரங்கு. குரங்குக்கு ஃபுல்லாக கல்லை கொடுத்துட்டிங்கன்னா, குடிச்சிருச்சுன்னா அது எப்படி ஆடுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடுக்கு தாவும். அதே மாதிரி அதோட வாலில் ஒரு தேள் கொட்டிடுச்சுன்னு வைங்க, இன்னும் எப்படி ஆடும்னு பாருங்கள். ஸோ கல்லும் குடிச்சு தேளும் கொட்டி அது மாதிரி இருக்கிற மைண்டு தான் நம்மளோட ஹியூமன் மைண்டு. இது 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஆதிசங்கரர் எழுதினார். அதனால் நம்ம மைண்டு இன்றைக்கி இப்போது இங்கே எதில் பண்ணணுங்கிறது கவனம் செலுத்த மாட்டோம். நேற்று என்ன ஆச்சு, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம கவலைப்படுவோம். ஆனால் இந்த மண் விழுறது பாருங்க, மேலேருந்து கீழே, அது நம்மளுக்கு என்ன சொல்கிறதுனா, இந்த மூமெண்ட் இப்போ இருக்குல்ல, நான் இந்த வீடியோவை உங்கள்கிட்ட பேசுகிற மூமெண்ட், என்னோடய பாஸ்ட்டையும் என்னோடய ஃப்யூச்சரையும் கனெக்ட் பண்ணுறது இந்த மூமெண்ட். பாஸ்ட்டுங்கிறது முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு கார்த்தால என்ன பண்ணேங்கிறது முடிஞ்சு போச்சு, ஃப்யூச்சரில் நான் என்ன பண்ண போகிறேங்கிறது கவலைப்பட வேண்டாம். அதை பற்றி என்ன யோசித்தாலும் என்றைக்கு அது நடக்கணுமோ அன்றைக்கி தான் நடக்கும். ஸோ பாஸ்ட்டும் போயிடுத்து, ஃப்யூச்சர் அன்ரியல். அப்போ எது ரியல்னா, இன்றைக்கி நான் எப்போ என்ன பண்ணுறேன்னு, இப்போ நான் என்ன பண்ணுறேங்கிறது தான் நான் ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறேன் அப்படிங்கிறத டிட்டர்மின் பண்ணும். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன். இந்த சேனலோட ஹிஸ்ட்ரியை எடுத்துக்கோங்க. morning motivation னு பேச ஆரம்பித்தேன். 1000 பேரோ 2000 பேரோ பார்த்துட்டு இருந்தோம். மணி பேச்சில் morning கில் பேச ஆரம்பித்தோம். அது ஒரு 6000 போகணுன்னு சில பேர் என்ன சொன்னாங்க, இது எனக்கு வேணாம் இந்த சேனல். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இது வேணும்னா. ஒரு சர்வே மாதிரி எடுத்தோம். பாதி பேர் வேணும்னாங்க, பாதி பேர் வேண்டான்னாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், இதை தனி சேனலாக பிரித்தோம். இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த சேனல் தான் வேணும், அந்த சேனல் வேண்டாம். ஸோ அப்படி விளையாட்டாக ஆரம்பித்ததில் இன்றைக்கி 2,02,000 பேர் இதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த 2,02,000 பேர் இதை பார்ப்பாங்கன்னு நான் சொல்லலை. எப்படி 8,000லேருந்து 10,000 பேர் இதை பார்த்துட்றாங்க. அப்போ என்னோடய பொறுப்பு அந்த 8,000லேருந்து 10,000 பேருக்கு ஒரு கண்டென்ட்டு காரத்தால் ஏர்லி morning கொடுக்குறது. ஃபைன்மேன் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி இந்த கண்டென்ட்டை உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுனால இதை திரும்பி நான் கற்றுக்கிறேன். இந்த ஃபைன்மேன் டெக்னிக் பற்றி இங்கே நிறைய பேசியிருக்கேன், லிங்க் போட சொல்கிறேன். இதில் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை ஒரு கான்செப்டை திரும்பி திரும்பி நம்ம புரிஞ்சிருக்குன்னு நம்மளுக்கு எப்போ தெரியும்னா, ஒரு 5 வயசு குழந்தைக்கோ ஒரு 3 வயசு குழந்தைக்கோ புரியற மாதிரி சொல்கிறது. அப்போ நான் இதை திரும்பி திரும்பி இந்த கான்செப்டை நான் சொல்கிறச்ச உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியறதாங்கிறது ஒன்று. எனக்கு செல்ஃபிஷாக எனக்கு இந்த கான்செப்ட் திரும்பி புரியும். அதனால் இந்த வீடியோ நன்னா போச்சா போலையாங்கிறது முக்கியம் கிடையாது. That I am engaging 10,000 to 12,000 பீப்புளுங்கிறது தான் முக்கியம். அந்த 10,000லேருந்து 12,000 பேர் பார்க்குறவங்க என்ன பெட்டராக கண்டென்ட் கொடுக்க வைக்கிறாங்கங்கிறது முக்கியம். என்ன கண்டென்ட்னு பார்த்து அதை கரெக்டாக பண்ணி நான் அது முக்கியம். அப்போ நான் பேசுகிற கண்டென்ட்டை நானே திரும்பி உள்வாங்கி என் லைஃப் பெட்டராக போகும். அப்போ நம்ம இந்த கண்டென்ட்டை கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி ஒரு 8-10 நிமிஷம் இதை டெலிவர் பண்ணுறோன்னா, மெதுவாக நான் கரெக்டாக பண்ணேன்னா சிறுக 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 ஒரு நாளைக்கு 50 100ன்னு சேர்ந்து சப்ஸ்கிரைபர் ஏறு. நம்ம 2000 3000 பேர் பார்த்துன்னு வந்த கண்டென்ட்டு இன்றைக்கி 10லேருந்து 12,000 பேர் பார்க்குறாங்க. ஏன்னா இது சீரீஸ் ஆஃப் ப்ரெசன்ஸில் நான் பண்ண வேலையோட எஃபர்ட். தினம் ஒரு சீரீஸ் ஆஃப் ப்ரெசன்ஸை நான் கரெக்டாக பண்ணுறேன். இன்றைக்கி நான் பண்ணேன்னா இன்றைக்கி மேபி 5 பேர் தான் ஏறுவாங்களா இருக்கும். பட் இந்த 5 பேர் காம்பவுண்ட் ஆகும். தினம் 5 பேர்னா 30 நாளில் 150 பேர், ஒரு வருஷத்தில் 1800 பேர். பட் அந்த பேஸ் பில்ட் ஆக ஆக ஒரு நாளைக்கு 200 பேருங்கிறது வரும். ஒரு நாளைக்கு அது 6000 ஆகி ஒரு வருஷத்தில் 72,000 ஆகும். முதல் 1 லட்சம் சேர்கிறதுக்கு எவ்வளோ நாள் டைம் ஆச்சோ அதுலேருந்து பாதி டைம் 2 லட்சம் பேர் சேர்கிறதுக்கு ஆகும். அது மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் மாஸ் வரும். பட் அது ஒரே நாளில் பண்ண முடியாது. நான் ஒரே நாளில் பண்ணணும்னு நினச்சா தப்பு. ஸோ ஒரு சீரீஸ் ஆஃப் ப்ரெசன்ஸ் பண்ணுற ஒர்க்கு தான் எனக்கு இந்த சேனலோட ஃப்யூச்சராக டெவலப் ஆகுது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பாஸ்டில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் அந்த ஃபனலில் போகிற ப்ரெசண்ட்டில் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்யூச்சரை பெட்டர் ஆகும். எப்படி இந்த சேனலுக்கு 2 லட்சம் பேர் வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த 2 லட்சம் பேர் எங்கே இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது. பட் அந்த ப்ரெசண்ட்டை நான் கரெக்டாக பண்ணதுனால தான் நான் வந்து இவ்வளோ பேரை சேர்த்து டெய்லி உங்களுக்கு மணி பேச்சு கண்டென்ட் கொடுக்கறச்ச எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் பெட்டராக புரியுது.
எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் பெட்டராக புரிஞ்சதுனால
என்னால் கரெக்டான ஸ்டாக் வாங்க முடியுது. I am forcing my mind to do that job daily. And because அந்த ப்ரெசண்ட்டில் நான் டெய்லி பண்ணுறச்ச I get better at what I'm doing.
நான் பண்ணுறத திரும்பி திரும்பி சரியாக செய்கிறதுனால நான் பெட்டராகிறேன். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, நான் எனக்கே கற்றுக்கிறேன். அதுதான் இந்த லிங்க் ரெண்டுத்துக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.